ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங்காக ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்க ரொம்ப டயர்டாகவும் பசியாகவும் வருவாங்க. அவங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுப்போமா? வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ரெட் எடுத்திருக்கேன். அதை நம்ம தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு 4-5 ப்ரெட்டு போதும். அதை நல்லா வந்து கலரி விட்டுக்கோங்க, மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், கூடவே வறுத்தரைச்ச சீரகப்பொடி, தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்ல. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு நம்ம உருண்டை உருட்டிக்கலாம். உருண்டை உருட்டி நம்ம பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா புரட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஸ்டவ்வில் கடாயை வச்சு எண்ணெயை கொஞ்சமாக விட்டுக்கோங்க. ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் வந்து கொஞ்சமாக எண்ணெயை விட்டு சூடு ஏறினதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமும் வேணாம், லோ ஃப்ளேமும் வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க potato balls ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சாஸ் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.